அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முஸ்லிம் அவருடைய வஃபாத்திற்கு, இறப்பிற்கு பின்பும் அவரை சென்றடையும் 7 நன்மைகள், நற்காரியங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பதை பற்றிய பதிவு தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா இப்னு மாஜா ஷரீஃப்ல பதிவாகி இருக்கு. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன மிம்மா இல்ஹக்குல் முஃமின மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி. ஒரு முஃமின் மரணித்த பின்பும் அவருக்கு நன்மைகளை சேர்த்து வைக்கக்கூடிய அமல்களாவன. முதலாவது இல்மன் அல்லமஹு வ நஷரஹு. முதலாவது ஒருவர் தான் கற்ற கல்வியை மற்றவருக்கு கற்றுக் கொடுத்து அதை மற்றவர்களுக்கு பரவச் செய்வதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ரெண்டாவது ஓ வலதன் ஷாலிஹன் தரக்கஹு. ரெண்டாவது தான் விட்டு சென்ற நல்ல பிள்ளைகள், அவங்க நம்ம நல்ல முறையில் தர்த்தீபாக வளர்த்துருக்கணும். அவங்க நம்முடைய வஃபாத்துக்கு பின்னாடி நமக்காக துவா செஞ்சாங்க அப்படின்னா அந்த துவா நமக்கு நன்மைகளாக நம்முடைய வஃபாத்துக்கு பின்னாடி நம்மளை வந்தடையும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மூன்றாவது முஸ்ஹஃபன் வரஸஹு. மூன்றாவது வாரிசு சொத்தாக விட்டு சென்ற குர்ஆன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது மஸ்ஜிதன் பனாஹு. நான்காவது தான் கட்டிய பள்ளிவாசல்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்தாவது ஒபைத்தன் லி இப்னி சபீலி பனாஹு. ஐந்தாவது தான் கட்டிய வழிப்போக்கர்கள் தங்கும் விடுதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆறாவது வனஹரன் அஜ்ராஹு. தாம் ஏற்படுத்திய ஆறு. இதுக்கான மீனிங் வந்து ஒரு அதாவது தண்ணீர் தாகம், மக்களுக்கு தண்ணீர் தாகத்தை, தண்ணீர் தேவையை போக்குறதுக்கு நம்ம ஒரு வழிவகை செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா அதற்கான பலனை மக்கள் அடையிற வரை நம்முடைய வஃபாத்துக்கு பின்னாடியும் அந்த நன்மை நம்மளை வந்தடையும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஏழாவது வசதக்கத்தன் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபி சிஹத்திஹி வ ஹயாத்திஹி இல்ஹகஹு மின் பஅதி மௌத்திஹி. ஏழாவது மரணித்த பின்பும் நன்மை கிடைப்பதற்கு தனது வாழ்நாளில் ஆரோக்கியமான நிலையில் செய்த தான தர்மம் ஆகியவை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஆக வாழக்கூடிய நாட்களில் இந்த 7 அமல்களையும் செய்து முடிக்கும் நசீபை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.